Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயில் பார்த்தீங்கன்னா கதிரோட சார்ஜர் வேணும் அப்படின்னு ராஜ்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் ராஜ்கிட்ட கேட்டால் பேசணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக மயிலுக்கிட்டே வாங்கிக்கலான்னு கதிர் போகிறாரு. அப்போ அவங்க அம்மா கிட்ட அவங்க ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது நகை வந்து கருத்து போயிருக்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும், நான் மட்டும்தான் பார்த்தேன். வேறு யாராவது பார்த்துருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனையாக போயிருக்கும். நேற்று இதை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே கரெக்டாக மாமா வந்துட்டார் உள்ள. அவரும் அரைகுறையாக தான் கேட்டார். வேறு யாராவது கேட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடுமா, இனிமேல் நம்ம இந்த விஷயத்த ஃபோனில் பேசவே வேண்டாம். நகை கருத்து போனதாக இருக்கட்டும், திரும்பவும் லாக்கர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் சரி, அதை நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன். நீ தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி ஃபோனில் எதுவுமே பேசாத, வேணும்னா நேரில் வா பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபோனை கட் பண்ணுறாங்க. கதிர் உள்ளே போகிறாரு. கதிர் எல்லாத்தையும் கேட்டுட்டாரு தான். ஆனால் மயிலுக்கிட்ட இதை பற்றி எதுவுமே பேசுறதில்ல. என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம கதிர் சார்ஜர் எடுத்துகிட்டு போக வந்தேன்னு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டியனோட பணம் 10,000 ரூபாய் அக்கௌண்ட்லேருந்து காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பெரிய ஒரு பிரச்சனை உருவாகுது. அப்போது நம்ம கதிர் நான் தான் எடுத்தேன்னு ஓப்பனாக சொல்லிடுறாரு. எதுக்காகடா எடுத்த அப்படின்னவும் அமைதியாக இருக்காரு. நிறைய அடி வாங்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சரவணனுக்கு புரியுது, அது இந்த பணத்தை தான் நமக்கு அனுப்பியிருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது சரவணன் எதுவுமே பேசுறதில்ல. மயில் இருந்துட்டு இவ்வளோ தூரம் கேட்குறாருல்ல, சொல்லுங்கள் தம்பி, ஏன் இப்படி இருக்கீங்க, ஏன் வீட்டிலேருந்து பணத்தை திருடுறீங்க, வீட்டுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்த பண்ணக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப ஒரு ஒருத்தருக்காக சொல்லிகிட்டே இருப்பாரா மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் சொல்லிட்டீங்களா, நீங்கள் பண்ண தப்பை அவன் அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு. நீங்கள் பண்ண தப்புக்காக தான் அந்த பணத்தவே நான் திருடினேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. புரியல அப்படின்னு கேட்கவும் அப்போ தான் வந்து நம்ம சரவணன் எல்லா உண்மையையும் சொல்கிறாங்க. ஆமாப்பா, இதுக்காக தான் எனக்கு இப்போ தான் தெரியும், நீங்கள் பேசும்போது தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, நீ கூட இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிட்டியப்பா அப்படின்னு. மயில் என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட்.